Welcome to Pushpawin Maadi Thottam. என் மாடி தோட்டத்தில் இந்த வருடம் புது பூக்கள் இது. இதை பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. இது ஒரு பூவா, வாசனையும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர செடியெல்லாம் பிடுங்கி பிடுங்கி போட்டேன். இப்போது கிட்டத்தட்ட மூணு வருஷமாக. இது எப்படி வந்துச்சுன்னா, அந்த பக்கத்தில் கோயில் இருக்குது, அங்கேருந்து எனக்கு அந்த பூ எடுத்துகிட்டு வந்ததில் விதைங்க விழுந்து தோட்டம் ஃபுல்லாக இந்த செடி எங்கே பார்த்தாலும் நாற்று. ஒரு இது வடிவம் பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரை இருக்குல்ல, அந்த மாதிரி வடிவத்தில் இருக்கு இல்லையா, அது தெரிஞ்சிடும் எனக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த செடி தான் சொல்லிட்டு வரும்போது பிச்சு போட்டுருவேன் மற்ற தொட்டிங்களில் வந்துன்னு இருக்கும்போது. ஆனால் இவ்வளோ அழகாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த குட்டியே மொட்டு இருக்கும்போது நான் பிடுங்கிடணும்னு சொல்லி தான் நினச்சேன் இந்த செடியை. ஐயோ, இது என்னைக்கு பெருசாகி இது என்னைக்கு வளருது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன் நான், பிடுங்கி போட்டுடலான்ட்டு. ஆனால் இது வளர்ந்த பின்னாடி சரியான க்யூட்டு. ரேட் கூட அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பூக்கள் வந்து. இது ஒன்லி மாலை கட்டுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சாமிக்கு சாத்துறது, வேறு எந்த பயன்பாடும் இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காகித பூ மாதிரி அவ்வளோ ஒரு பார்த்திங்கன்னா இந்த இந்த இதில் இந்த இறைவன் எப்படி படைச்சிருக்கு இதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு பச்சை தண்டுக்குள்ளே இதில் வந்து இந்த கலர் எவ்வளோ ஒரு ஆச்சரியப்படுற விஷயமா இருக்குது. இது எனக்கு ஒரு வீடியோ பண்ணி போடணும். எல்லோரும் இதை வீட்டுங்களா நான் நட்டு வச்சா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். வீட்டு நிறைய வீட்டு எதிரில் செடிங்க, கண்ட செடி பூக்கள் பூக்காத செடியெல்லாம் வளர்த்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூச்செடிங்களோ எதுவுமே மெயின்டைன் கிடையாது, பூச்சி அரிக்கிறது கிடையாது, எதுவும் கிடையாது. இதுக்கு இதை நட்டு வச்சுக்க சூப்பராக இருக்கும். ஓகே.